அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்னைக்கு உப்பு சீடையும் அவல் சக்கரை பொங்கலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது உப்பு சீடை. உப்பு சீடைக்கு உளுத்த பருப்பு எடுத்து வெறும் வாணலில் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இதில் எண்ணெயெல்லாம் சேர்க்க வேணாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுந்து வரணும். ரொம்பவும் சிவர விட்டுடக்கூடாது. மிதமான சூட்லேயே வச்சு நல்லா கையெடுக்காத கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுத்து எடுத்ததும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி அதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதே வாணலில் பச்சரிசி மாவு லேசாக வறுத்து விட்டுக்கலாம். ரொம்பவும் செவுர வறுக்கணும்னு இல்லை. மாவு நம்ம கையில் தொடும்போது சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். பச்சரிசி மாவு தனியாக வறுத்து எடுத்துட்டு இப்போ தேவையான மாவு அளந்து சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். ரொம்ப அழுத்திலாம் சேர்க்கலை, லேசாக தான் அளந்து 2 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். பச்சரிசி மாவு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு வறுத்து அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்க மாவுலேருந்து இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுத்த மாவு சேர்க்குறேன். அதிகமாகலாம் இல்லை, இது சின்ன ஸ்பூன் தான். அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்க்குறேன். நீங்கள் கருப்பு எள்ளு வேணுமெனாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கட்டி பெருங்காயமாக இருந்தால் தண்ணியில் ஊற வச்சுட்டு இதை மாதிரி சேர்த்துக்குங்க. பெருங்காயமும் சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு மாவை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு வெண்ணெய் மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சீடை திரட்டுறதுக்கு நல்லா இருக்கும். மாவை பிசைஞ்சு கொடுத்துட்டு கையில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் கொஞ்சம் தடவிக்கலாம். தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் நல்லா நீட்டாக திரட்டி விட்டுக்கலாம். சீடை திரட்டுறதுக்கு இதை மாதிரி திரட்டணும்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா சீடையும் ஒரே மாதிரி வருவோம். இதை மாதிரி திரட்டிட்டு அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு அப்படியே திரட்டி போட்டுக்கலாம். ரொம்பவும் அதை அழுத்தி திரட்டக்கூடாது. ரொம்பவும் கோலி குண்டு மாதிரி வரணும்னு திரட்டக்கூடாது. எந்த ஷேப்பும் இல்லாமல் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து லேசாக உள்ளங்கையில் வச்சு வச்சு அப்படியே லேசாக தடவி கொடுத்துட்டு போட்டுடுங்க. இதை அப்படியே நம்ம பேட்ச் பேட்சாக தட்டில் வச்சுக்கலாம். முதல்ல திரட்டிட்டு வாணலில் எண்ணெய் வச்சு நல்லா எண்ணெய் சூடானதும் தீயை சுத்தமாக கம்மி பண்ணிவிட்டு அப்படியே தட்டில் இருக்கிறத எடுத்து ஒரு சைடாக அப்படியே எண்ணெயில் கொட்டிக்கலாம். 5 நிமிஷம் அதை எதையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கம்மியான தீயிலே தான் சீடை நல்லா வெந்து வரணும். இதை மாதிரி பேட்ச் பேட்சாக ஒரு ஒரு தட்டுக்கும் நம்ம அது வேகிறதுங்காட்டி திரட்டி வச்சுக்கலாம். கலந்து கலந்து கொடுத்து எடுத்தோம்னா இப்போ சீடை ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேட்சும் இப்போ அதே மாதிரி தட்டில் வச்சு போடுறேன். இதை மாதிரி செஞ்சோம்னா சீடெல்லாம் வெடிக்கவே வெடிக்காது. நீங்கள் நல்லா ஷேப்பாக வரணும்னு அழுத்தி நல்லா உருட்டிட்டிங்கன்னா சீடை வெடிக்க ஆரம்பிக்கும். வேகும்போது அதுக்கு காத்தோட்டம் தேவைப்படும். அதனால் நல்லா திரட்டக்கூடாது. சும்மா லேசாக கையில் வச்சு திரட்டி போட்டு இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டோம்னா ஒரே மாதிரி சீடை வெந்து நல்லா வரும். சீடை நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி உப்பு சீடை செஞ்சு பாருங்கள். அடுத்தது அவல் சக்கரை பொங்கல் செய்யலாம் வாங்க. அவல் சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு வானல் வச்சு பாசிப்பருப்பு இந்த டம்ளரில் கால் டம்ளர் எடுத்து நல்லா வறுத்து பொன்னிறமாக சிவந்து வந்ததும் தேவையான அளவு தண்ணி விட்டு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம பருப்பு வேகப்படும் போது வாசமாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் பருப்பு நல்லா வெந்து வரும். பாசி பருப்புன்றதுனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக தேவைனாலும் மறுபடியும் நம்ம ஊற்றிக்கலாம்.
பாசி பருப்பு நல்லா குழஞ்சி வந்ததும் 2 டம்ளர் அவல் எடுத்து தண்ணியில் கழுவிட்டு தண்ணி வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். அவலை சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு அவல் நல்லா வெந்து வந்ததும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா போதும். இனிப்பு அதுவே அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக வேணுனாலும் கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லை இன்னும் அதிகமாக வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு நல்லா மிதமான தீயிலே கலந்து விட்டோம்னா சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். இது கூடவே 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். நெய் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தாராளமாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதிலே முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தலை தலை நம்ம இறக்கி வச்சாதான் அவல் சர்க்கரை பொங்கல் ஆறும்போது நல்லா இன்னும் கொஞ்சம் இறுகி வந்துடும்.
சுவையான சீடையும் சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.